ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் அவசரமான செய்தியாக உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். நான் சொல்வதை ரகசியமாக கேள் என் செல்லமே. ஏனென்றால் இந்த பதிவு உனக்கான பதிவுதான். எதற்கெடுத்தாலும் விரக்தி அடையக்கூடாது வாழ்க்கையில். பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்க்கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேசாதே, எவரையும் துச்சமாக கருதாதே. நம்பிக்கையானவராக அவர்களுக்கு இருந்தும் உன்னை காயப்படுத்தியதற்காக உண்டான தீவினை அவர்களை போய் சேரும். அப்படி இருந்தால் என் செல்லமே, நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்பேன். நான் உனக்கு துணை நின்று உண்மையை எடுத்துரைப்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறுவாய் என் செல்லமே. உன்னோடு என்றும் இந்த முருகப்பெருமான் துணையாக நான் இருப்பேன். கவலைப்படாதே. தர்மத்தின்படி வாழ் தூய வாழ்க்கையை நடத்துவதால் தான் நான் இப்படி துயரங்களை சந்திக்கிறேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. நேர்மையாக வாழும்போது சில கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதற்காக உன்னை வழிநெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவையை நீயே தேடிக்கொள்வதற்கு சமமாகும். உன்னுள்ளே இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு தீங்கு நினைத்து கொண்டிருப்பார்கள். உனக்கு தீங்கு நினைப்பவர்களிடம் போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகிறாய். அப்பேற்பட்டவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களை கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். உன்னை எப்படி குழம்பச் செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்று யோசிப்பார்கள் என் செல்லமே. உன்மேல் உண்மையான அக்கறையும் அன்பும் கொண்டவர்கள் யார் என்பதை முதலில் புரிந்து கொள். அதே சமயம் உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர்கள் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகப்படாதே.
அன்பை புரிந்து கொள்ளும் நேரம் சூழ்நிலையும் நிச்சயமாக உனக்கு வரும் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ பொறுமையாக இருந்தால் நீயும் ஒரு நாள் பெரிய ஆளாகத்தான் வளரப்போகிறாய். பூக்களாக இருந்தாலும் சரி, மனிதராக இருந்தாலும் சரி, ஒரு நாள் ஒரு சிலர் அழகாக பூத்து குலுங்குவார்கள். ஆனால் ஒரு சிலருக்கோ கொஞ்சம் காலதாமதமாகலாம். அந்த காலதாமதி கால காலதாமத்தின் தாமதத்தினால்தான் அவர்களுடைய எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் கிடையாது என் செல்லமே. என் செல்லமே, உன்னை சுற்றி பல பேர் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் உனக்கு உதவுவதற்கென்றே யாருமே இல்லை என்று மட்டும் கவலைப்படாதே. முழு மனதோடு நீ என்னிடம் சரணாகதி அடைந்து விட்டால் முருகா முருகா என்று வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் ஒவ்வொரு சூழலிலும் அகப்பட்டு தவிக்காமல் பத்திரமாகச் செல்ல இந்த முருகப்பெருமான் துணை புரிவான் நிச்சயமாக. ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் உன் தேவைகளை கவனித்துக் கொள்ளவும் நான் இருக்கிறேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. தேவையில்லாமல் மனதை சன் கண்டதையும் போட்டு குழப்பிக் கொள்கிறாய். கலங்கிய நீர் எப்படி தெளியுமோ அதுபோலத்தான் உன்னுடைய குழம்பிய மனதும் இப்பொழுது தெளிவடைய எல்லா துன்பத்திலும் இருந்து நீ வெளியே வரப்போகிறாய். உனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அதை நினைத்து கலங்கி நிற்காதே. என்ன செய்வது என்று தெரியலை எப்போதும் என்று யோசிக்காதே. என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் யோசி. உன் மனம் என்ன சொல்கிறது என்று ஒரு நிமிஷம் யோசித்துப்பார். உன்னுடைய துன்பத்தை எதிர்த்து நின்று போராட உன்னால் முடிந்தால் அதை நீ நிச்சயம் முயற்சி செய். உன்னால் முடிந்த அளவுக்கு முயற்சி செய். ஏனென்றால் உன்னுடைய கஷ்டத்தை எதிர்த்து உன்னுடைய பாதங்கள் நடக்க தயாராகிவிட்டாதென்றால் பாதைகள் எல்லாம் தானாக வந்துவிடும். உன் பாதங்கள் நடப்பதற்கு உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் விலகி ஓடுவதை நிச்சயமாக காண்பாய் அந்த தருணத்தில். உன் துன்பம் அதிகமாகுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? யார் என்ன சொல்லிவிடுவார்களோ அதையே நினைத்து நினைத்து மனதை வருத்தி கொள்ளுகிறாய். மனதை குழம்பி கஷ்டப்படுத்தாதே. மனதை அந்த எண்ணத்தை தூக்கி போடு. பேச மட்டுமே பக்கத்தில் வருவார்கள், உதவுவதற்கு யாரும் வரமாட்டார்கள். வேஷம் போடும் பாசக்காரர்களை மறந்துவிடு. நீயே சரி என்பதை முடிவு எடு. சிந்தித்து செயல்படு. நிச்சயமாக இந்த நாள் உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிறது என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நிச்சயமாக உனக்கானதை இந்த முருகப்பெருமான் உன் கைகளில் வந்து தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து விடு. நான் நன்றாக இருப்பேன், நான் நன்றாக இருப்பேன், நன்றாக வாழ்வேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இரு.
அப்போதுதான் உன் வாழ்வில் வெற்றியும் அமைதியும் ஏற்படும். நேர்மையாக நல்ல எண்ணத்துடன் சிந்தனை செய். நான் எதிர்பார்க்கும் எந்த நன்மையும் நடக்கவில்லையே, கெடுதலே நடக்கிறது என்று புலம்பாதே. என் செல்லமே, சில விஷயங்களை நீ எதிர்பார்த்து நடக்காமல் போனால் உனக்கு தீமைதான் என்று உடனே முடிவு செய்து விடாதே. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருப்பது இயற்கைதானே. ஆனால் உன் வாழ்வில் எது ஏற்றம் இரக்கம் என்று முடிவு செய்வதை விட காலம் அதனை முடிவு செய்யும் போது ஏன் இப்படி நடந்தது என உனக்கு புரியும். அந்த சமயத்தில் கவலைப்படாமல் உன் கடமைகளை மட்டும் செய். அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசீர்வாதங்களுடன் நன்றாக வாழ்வாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. இனிமேல் எல்லாம் உனக்கு ஏற்றம்தான் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உன் மனம் தெளிவானால் உன் வாழ்க்கை தெளிவாகும். உன் மனம் தெளிவானால் உன் வாழ்க்கை தெளிவாகும். அதை விட்டு விட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதே. முதலில் அந்த எண்ணங்களை மாற்றிக்கொள். அநேகமாக மற்றவன் விஷயத்தில் தலையிடாதே. தேவையில்லாமல் எதற்கும் நீயாக முன்வராதே. அவரவர் விதிப்படிதான் நடக்கும். மீறினால் நீ வருத்தப்படுவாய். உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை விலக்கி கடன் தொல்லைகள், உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை விலக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உயர்த்தப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். அதற்கான கால நேரம் எல்லாம் கூடி வந்துவிட்டது. அந்த நல்லதொரு தருணத்தை நீ அனுபவிக்க வேண்டாமா? இந்த முருகப்பெருமான் சொல்வதை காதில் கவனமுடன் கேள் என் செல்லமே. தனியாக பேச வேண்டும் என்று சொன்னேன், கேட்டுவிட்டாய். நிச்சயமாக உனக்கான பதிவுதான் இது. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.